என் பாந்தவர்களே, ஒரு முக்கியமான பதிவு இது. குழந்தைகள் நம்ம சொன்னதை அப்படியே கேட்கணும், கீழ்ப்படுதல் இருக்கணும், ஒபீடியன்ஸ் இருக்கணும், ஒழுக்கமாக நடந்துக்கணும். அப்படின்னா உணர்வு பூரணமாக நம்ம கனெக்ட் பண்ணணும். நம்ம வாழ்க்கையில் நம்ம பார்த்துருக்கோம், சில பேர் சொன்னால் நம்ம அப்படியே எடுத்துப்போம். அவங்க பேரில் அவ்வளோ மரியாதை இருக்கும், பாசம் இருக்கும், பிரீத்தி இருக்கும், உணர்வு பூர்ணமான பந்தங்கள் அதெல்லாம். ஆனால் சில பேர் சொன்னால் கண்டிப்பாக செய்ய மாட்டோம். ஏன்னா அந்த உணர்வு பூரணமாக பந்தம் இல்லை, அது ஒன்று நெகட்டிவாக இருக்குது. இந்த சின்ன சூட்சுமத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதில் ஒரு முக்கியமான ஒரு ஐடியா உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ப்ரைஸ் பண்ணுங்க குழந்தைகளை. இந்த ப்ரைஸ்ன்றது, மெச்சுதல் என்பது, பாராட்டுதல் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு பரிமாணம் வாழ்க்கையில். உங்களை யாராவது ப்ரைஸ் பண்ணால் உங்களுக்கு சந்தோஷப்படுவீங்களா மாட்டீங்களா? அதுவும் அவங்க ப்ரைஸ் பண்ணும்பொழுது அவர் உண்மையிலேயே நம்மளை ப்ரைஸ் பண்ணுறாரு என்ற மனநிலை உங்களுக்கு வரும்பொழுது அவங்கள இன்னும் கேட்பீங்க. அதே மாதிரி யாரோ ஒருத்தரை வந்து, சார் உங்களை பற்றி அவர் சொல்லிட்டு இருந்தார் சார், நல்லபடியாக சொல்லிட்டு இருந்தார் சார் அப்படின்னா என்ன சொல்லுவோம்? ஆ, இன்னும் கொஞ்சம் சொல்லுங்கள், இன்னும் கொஞ்சம் சொல்லுங்கள், கேட்குமா கேட்போமா இல்லையா? அது உங்கள் எதிரியே ஒன்றுத்தர் இருக்கார், அவர் உங்களை நீங்கள் இருக்கிறத கவனிக்கலை, ஒன்றுத்தர் பேசிகிட்டு இருக்காரு, உங்களை பற்றி அவர் பேசிகிட்டு இருக்காரு, நீங்கள் டக்குன்னு காது கொடுத்து கேட்குறீங்க, இன்னும் நம்ம பேர் கேட்குதே அப்படின்ட்டு. உங்களை பற்றி நல்ல விஷயம் ஒன்று சொல்லிட்டு இருக்காரு, அவருக்கு தெரியாது நீங்கள் அங்கே இருக்கீங்கன்னுட்டு, ஆனால் நல்ல விஷயம் சொல்லிட்டு இருக்காரு. அப்போ எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க. இதுதான் நீங்கள் செய்யணும். என்ன செய்யணும் அப்படின்னா, பாராட்டுதல் அல்லது மெச்சுதல், ப்ரைஸிங்கை நீங்கள் மூணு விதமாக நீங்கள் கொடுக்க போகிறீங்க. ஒரு வாரத்துக்கு ஒரு மூணு நாள் நாலு நாள் உங்கள் குழந்தைகள்கிட்ட என்னென்ன நல்ல குணம் இருக்கோ அதில் ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு உதாரணமாக உங்கள் குழந்தை ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவரை கூப்பிட்டு, ஏய் உங்கள் ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்குது, ஏம்மா உன் ஹேண்ட் ரைட்டிங் பாரு முத்து முத்தாக இருக்குமா, எனக்கு கூட அந்த மாதிரி ஹேண்ட் ரைட்டிங் இல்லை, எப்படிம்மா இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு வந்துச்சு? அநேகமாக நான் தினம் நான் பார்க்குறேன், தினம் காலையில் எழுந்து ஒரு ஹேண்ட் ரைட்டிங் பத்து நிமிஷம் எழுதுறிய, அதுதான் நினைக்கிறேன். I am really proud of you. இது ஃபஸ்ட்டு ஸ்டேஜ், நேரடியாக மெச்சுதல். இரண்டாவது, யாருன்னா உறவினர்களோ நண்பர்களோ வரும்பொழுது உங்கள் குழந்தை அங்கே இருப்பா, அவளை பார்த்து சொல்லாமல் உங்கள் உறவினர்கள் உங்கள் நண்பர்கள்ட்ட, என்னுடைய டாட்டருடைய ஹேண்ட் ரைட்டிங் பார்த்துருக்கீங்களா எங்கேயாவது, என் பையனோட ஹேண்ட் ரைட்டிங் பார்த்துருக்கீங்களா, அவ்வளோ நல்லா இருக்கும், நானே ஆச்சரியப்பட்டேன், போன வாரம் கூட அவளை கூப்பிட்டு நான் பேசினேன், நான் எப்படி இந்த ஹேண்ட் ரைட்டிங் வந்துச்சுன்னுட்டு. அவங்க அநேகமாக தினம் ஹேண்ட் ரைட்டிங் எழுத நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு அவங்கள்ட்ட சொல்லும் பொழுது உங்கள் குழந்தை இதை கேட்டுட்டு இருப்பா.
You are reinforcing. ஆனால் இதை செய்யும் பொழுது ஒரு செயற்கையாக இருக்கக்கூடாது, அது இயற்கையாகவே இருக்கணும். இது செகண்ட் ஸ்டேஜ். மூணாவது ஸ்டேஜு, யார்கிட்டையும் நீங்கள் சொல்லிகிட்ருக்கீங்க, உங்கள் ப பொண்ணு இல்லை பையனுடைய ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அப்போ உங்கள் குழந்தைங்க இல்லை, ஏதோ ஒரு தருணத்தில் ஏதோ ஒரு கான்டெக்ஸ்டில் அவரே உங்கள் பொண்ணுகிட்ட போய் இல்லை உங்கள் பையன்கிட்ட போய் சொல்கிறாங்க, அப்பா போன வாரம் உன்னை பற்றி அவ்வளவு பெருமையாக சொன்னாருங்கம்மா, உங்கள் ஹேண்ட் ரைட்டிங் ஹேண்ட் ரைட்டிங் அவ்வளோ நல்லா இருக்காமே, கொடுங்க பார்க்கலாம். அப்படியா அங்கிள், அப்படியா சொன்னார்? ஆமாண்டா கண்ணா, அப்படி பெருமையாக சொல்லிட்டு இருந்தாங்க, ஆஃபீஸில் எல்லாருடையும் சொல்லிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லு ப்ரைஸ் பண்ணுங்க. இது டைரக்டாக, இரண்டாவது இன்டைரக்டாக, மூணாவது வெளியிடத்தில். இது ப்ரைஸ் பண்ணணும். ப்ரைஸ் பண்ணாதான் அது வந்து ஒரு டானிக் காட்டும். நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, தப்பு பண்ணால் நேராக சொல்லிவிடுவோம். யார் வந்தாலும் அப்போ பொண்ணுக்கு எதிரியே பையனுக்கு எதிரியே தப்பை சுட்டி சுட்டி காமிச்சிட்டே இருப்போம். வெளியில் எங்கேயானா குறை சொல்லுவோம், அது வந்து பொண்ணுண்ட பையன்கிட்ட சொல்லுவாங்க. அதுலேருந்து மாறுபட்ட ஒரு அணுகுமுறை இதை செஞ்சு தான் பாருங்களேன். ஆனால் இயற்கையாக இருக்கணும். மீண்டும் சொல்கிறேன், உணர்வு பூர்ணமான பந்தங்கள் நமக்கு தேவை. அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். இந்த எபிசோட் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். All the best.